பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி, வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
ஏய், என்ன உன் முகர கட்டைக்கு ஓயாம வணக்கம் பண்ணுமா? போட்டனா அடப்பு திருச்சு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
பிரதமர் narendra modi குறித்த பல்வேறு விமர்சனங்கள்.
உன்ன மாதிரி உன் மரும மாதிரி ஆள்லாம் எனக்கு பார்க்கவும் பிடிக்காது, பழகவும் பிடிக்காது. ஏன்னா உன் நடத்த அப்படி. உன் வேகத்தை வேற எங்கனாலும் காட்டு, என்கிட்ட காட்டாத, என் ஊர்கிட்ட காட்டாத.
அவர் பிரச்சாரங்களில் பேசக்கூடிய விஷயங்கள், சமீபத்தில் ஒரு நேர்காணலில் பயாலஜிக்கலாக நான் பிறந்திருப்பேனாங்கிற யோசனையே எனக்கெல்லாம் இப்போ வருது.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
கடவுள் வந்து என்னை ஏதோ ஒரு காரணத்துக்காக அனுப்பியிருக்காரு அப்படின்ற விஷயங்களெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறதெல்லாம்.
அந்த நாய் காலையில செருப்படி 5 விழும்னு சொல்லி வை, அந்த வாயை போட்டு மண்ணில் வச்சு தேய்ச்சி விடு
அப்படின்னு அவர் சொன்னாரா? அப்படி அவர் சொன்னதா சொல்றாங்க.
அப்படி ஒரு சொன்னதா செய்திகள். ஏன்னா ஹிந்தியில பேசுறாரு.
அதான் அதான் அதான்.
டேய் சுப்பு, 10 பைசா செலவு பண்ணாம பப்ளிசிட்டி வேணும்னா இந்த மாதிரி தியாகம் எல்லாம் பண்ணணும்டா.
செப்பு
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தனக்காகவும் தெரிஞ்சுக்க தெரியாது, சொல்லியும் தெரியாது. அந்த மாதிரி.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
என்ன பேசுறாங்க மற்றவங்கன்னு தெரியாதையே இப்படி தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவது.
ஒரே அடி அடிச்சு வயக்காட்டுக்குள்ள புதைச்சிட்டுமா? வேணாம், பயிர் நாரி போயிடும்.
இப்படி தொடர்ந்து இது போன்று பேசுவது எதை குறிக்கிறது என்று சொன்னால்,
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இரு காப்பான்.
ஒரு விதமான ஒரு மனநோய்க்கு ஆளாகி இருக்கிறார்களோ இவர்கள் எல்லாம் என்று என்ன தோன்றுகிறது.
கதையை சொல்லிட்டு இருக்க, கோரத்தை கொட்டாய் வருது.
பிரதமர் என்ன சொன்னார் அப்ப?
பிரதமர் சொன்னது ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
தப்பு.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
என் தாய் இருக்கும் வரை நான் என் தாய்க்கு பிறந்தேன் என்று நான் வந்து உறுதியாக எண்ணிக்கொண்டிருந்தேன்.
சித்தப்பு, என்ன சித்தப்பு ஏன் அழுவுற?
நான் என்ன நினைச்சு அழல கசுப்பாரு, ஒன்னு நினைச்சுதான் அழுற. இப்படி நல்லா இருந்தவனே மந்திரிச்சு விட்ட மாதிரி ஆக்கி விட்டாங்களே.
கடந்த சில வருடங்களாக என் தாய் மறைந்த பின்னர், அதாவது ஒரு கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றார்.
இன்னொரு வார்த்தை பேசுன என்ன பேசக்கூடாதுன்னு நீ என்ன பேசுற?
நான் ஏன் முட்டாள்கள்னு சொன்னேன்னா,
நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஊழ பயவுல சவுண்ட் ஓவரா இருக்கே.
ஸ்டேட்மெண்ட் இல்லை, பிரதமர் சொன்னது ஸ்டேட்மெண்ட் இல்லை, ஒரு கேள்விக்கான பதில், ஒரு நேர்காணல். இப்போ நீங்கள் நானும் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு நேர்காணல்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அந்த கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படி உங்களுக்கு இவ்வளவு ஒரு உழைக்கக்கூடிய சக்தி வந்ததுன்னு கேட்குறாங்க.
சும்மா இருமாமா, நேரம் கதையா ஜோக்கடிச்சுக்கு பண்ணி.
நான் பொண்ணு நினைச்சா பொண்ணு நினைச்சா
நீ செஞ்சதான் தெரியும்ல.
அதாவது ஒரு 72 வயதில் எப்பொழுதுமே டூர் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களே, வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு டயர்ட் ஆகலையா?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா? என் மூளை என்ன? மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
களைப்பாகாத இருக்கீங்களே, புத்துணர்ச்சியோடு இருக்கீங்களே, உற்சாகமாக இருக்கீங்களேன்னு கேள்வி கேட்குறாங்க. அதற்குண்டான பதில் இது இறைவனுடைய வரம்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
இந்த சக்தியை எனக்கு இறைவன் கொடுத்ததாகவே நான் உணர்கிறேன். இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று இறைவன் எனக்கு கொடுத்த சக்தியாக உணர்கிறேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என்னுடைய இது உடலுக்கு, என்னுடைய பயாலாஜிக்கல் பாடிக்கு அப்படின்னு சொல்றார். என்னுடைய உடலுக்கு கிடைத்த சக்தி இல்லை அது.
சரி, அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும். கேட்ட மகனை அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன்.
கொஞ்சம் ஆன்மீக அறிவு உள்ளவங்களுக்கு, கொஞ்சம் இந்த நாட்டு மக்கள் மேலே பரிவு உள்ளவங்களுக்கு இதெல்லாம் புரியும்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இது புரியாதவங்க எதையாவது உளரணுமேனு உளறிக்கிட்டு இருப்பாங்க.
ஹிந்தி தெரிஞ்சவங்களே கூட சொல்றாங்க சார்.
என்ன வச்சுக்கங்களேன்.
இந்த பார், நான் அரசியல்வாதி, எங்களுக்கெல்லாம் ஒரு நரம்பு கூட முடிஞ்சா மோதிப்பார். I see you get out.
பிரதமர் எக்ஸ்ட்ரீம் போயிட்டு இருக்காரு.
அதான் நான் சொல்றேன். இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன்ல, இப்போ நான் சொன்னது, நான் என்ன சொன்னேன்னா அதுதான் அவர் பிரதமர் சொன்னார்.
என்னைக்காவது உண்மை தெரிஞ்சுன்னு வச்சுக்க, நம்மளுக்கு சின்ன வயசுல வச்சாங்களே சேனை, அது கக்குற அளவுக்கு அடிப்பாங்கன்னு நான் பயந்துகிட்டு இருக்கேன்.
இதில் என்ன தவறு? சாதாரணமாக எல்லாம் இறைவன் செயல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது எப்படி எல்லாம் இறைவன் செயல்னு கேட்குறவன் முட்டாளா இல்லையா?
கேட்டா தெரியலங்கிறியே. இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவில்லை. உன்னையாவது தேத்தலான்னு பார்த்தா நீ அழுதுகிட்டு உட்கார்ந்திருக்கிய மட சாம்பிராணி.
சார், நான் கேட்கறது இதுதான். நாராயண் சார், நீங்கள் எக்ஸாமில் வந்து நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாம் இறைவன் செயல் அப்படின்னு சொன்னால்,
பய புத்திசாலித்தனமா தான் திங்க் பண்றான். இவனை நம்ம யூஸ் பண்ணாம விட்டுட்டோமே. இப்ப என்ன திங்க் பண்ணிருக்கான்னு கேப்போம்.
சக்தி இருக்கு.
அதான் சார், தாய்க்கு பிறகு எனக்கு இப்பெல்லாம் இப்படி தோணுது.
ஆமாம் சார், அதில் என்ன தவறு? தன்னுடைய தாய் மீதான பாசத்தையும் வெளிப்படுத்தி விட்டு
அடடடடடா, எவ்வளவு அறிவா திங்க் பண்றாயா. இது கூட தெரியாம உன்னை நான் எத்தனை தடவை பெரட்டி பெரட்டி உதைச்சிருக்கேன், கையால கூட அப்பி இருக்கேன்.
இறைவன் மீதான பக்தியையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பிரதமர் இது. இவங்களுக்கு இறைவன் சொன்னாலே சிலருக்கு வந்து பத்திக்கிட்டு எரியுதுங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும் நம்ம?
அறிவு கெட்டவனுங்க எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
அதான் சொல்றேன், இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பொது வெளியில பேசுறதுனால எனக்கு உண்மையிலேயே கோவம் வருது, அடக்கிக்கிட்டு பேசுறேன் நான்.
நான் மட்டும் இருந்தேன்னு வச்சுக்கோங்க,
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
தேவேந்திரன், முட்டாள்கள் தான் இப்படியெல்லாம் பேசுவார்கள். நான் பிரதமர் என்ன சொன்னார்ன்றதை சொல்லிட்டேன்.
ஒண்ணுமே புரியல, யார் இவன்? சும்மா இருப்பா, உனக்கு ஒண்ணும் புரியாது. புரியல தானே கேக்குறேன். ஏன்டா ராஸ்கல், நான் அடி வாங்கணுமா?
நீங்க சார் தேர்தலில் வந்து 400 இடம் ஜெயிச்சிட்டீங்களே அப்படின்னு பிரதமரை கேட்க போறாங்க. என்னைக்கு?
இங்க இருந்து வெளியே வந்து என் கூட சேர்ந்து இருந்துக்கலாம்ல, ரெண்டு ஏதாவது பேசிக்கலாம்ல. போச்சா, எல்லாம் போச்சு. இதுக்கு மேல நம்மளால எல்லாம் உழைக்க முடியாதுயா, முடியவே முடியாது.
ஜூன் 4ஆம் தேதி 400 இடத்துக்கு மேலே ஜெயிச்சிட்டீங்கன்னு கேட்க போகிறான். எல்லாம் இறைவன் செய்யலாம். அப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்பீங்களா? ஓட்டு மக்கள் தானே போட்டாங்கன்னு கேட்பீங்களா?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
Don't you have some sense?
ஏ மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காஜி பண்ணிடுவேன்.
குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானு எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது எச்சக்கல ஃபேமிலியா?
ஏதோ ஒரு காரணத்துக்காக இறைவன் என்ன படைச்சாரு. இப்பெல்லாம் எனக்கு இப்படிதான் தோணுது.
அதனால தப்பு இருக்கு, தோணட்டும், தவறு என்ன இருக்கு?
நானே வருத்தம் தாங்க முடியாம பூ போட்டுட்டு இருக்கேன், அதே நோண்டி நோண்டி ஞாபகப்படுத்துறேன்.
நான்
இறைவனே நேரடியா என்ன அனுப்பிச்சாரு அந்த மாதிரி
அதான் சார், அப்படி சொன்னாரா? நேரடியா இறைவன் அனுப்பிச்சாருன்னு எங்கன்னா
அப்படி எனக்கு தோணுதுன்னு சொல்றாருல்ல.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இறைவன் என்னை இதற்காக படைத்தார் என்று நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. தவறு என்ன இருக்கு? நம்ம சாதாரண நீங்க கண்ணதாசன் பாட்டெல்லாம் கேட்டது இல்லையா?
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி.
அந்த நாயை என்கிட்ட விட்டு போங்க. சும்மா இருங்க சார், நாளை கொண்டு உள்ள வச்சுதான் திருந்துவான் சார். இவன் ஆயில் பூரா உள்ள வச்சிருந்தா கூட திருந்த மாட்டான் சார். என்கிட்ட விட்டு போங்க. எப்படி சார் முடியும்? அவன் தான் ஸ்ட்ராங்கா கமெண்ட் கொடுத்துருக்காரு.
நம்மளை படைத்தது இறைவன். நீ உங்க அம்மா தானே பிறந்த அப்படின்றதெல்லாம் ஒரு கேள்வியாங்க.
தேவையில்லாத கேள்வி எல்லாம் கேட்டு கிளறாதீங்க.
அறிவு இருக்கிறவன் கேட்பான் எப்படி? நான் சொல்றேன். நான்
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற? டேய், எனக்கு வெறி வர்றக்குள்ள இங்க இருந்து போயிடுறேன்.
உங்களுக்கு வெறி தான் போவேன்.
வெறி வர்றதா?
அறிவு இருக்கிறவன் கேட்பான் எப்படி? நான் சொல்றேன். நான் அறிவு இருக்கிறவன் கேட்க மாட்டான், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
வேற என்ன சொல்றது, என் வாயில இன்னும் நல்லா வந்துடும்.
அப்படி கேட்கறவங்களுக்கு அறிவு இல்லைன்றது மட்டும் இல்லை, பொறாமை, தீய எண்ணம், ஐயோ இவரே ஜெயிச்சுக்கிட்டு இருக்காரே நம்மளால ஜெயிக்க முடியலன்ற வருத்தம், கோபம்.
ஆஹா, நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது. கொப்பம் கோத்தான் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
நான் ஜெயிக்கணுன்ற ஆசை சொல்றேன். இதெல்லாம் வந்து இந்த ஒரு ஒரு மோசமான தீய சக்திகளுடைய எண்ணம் இதெல்லாம்.
அவன் நக்கல பாத்தியா?
ஐயா விடுங்க விடுங்க, உங்க ஃபீலிங் எனக்கு தெரியுது. சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு. ஐயா
No, you don't know my feelings.
இதெல்லாம் ஜகத்தை விடுங்க.
இவ்வளவுதான்.
சிங்கர் ஸ்ரீனிவாஸ்ல இருந்து நிறைய பேர் இதை விமர்சிக்கிறாங்க
சார். யார் சொன்னாலும் யாருக்கான பதில் அதான் சார்.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு.
சிங்கர் ஸ்ரீனிவாசன் அண்ணா அவரு
அரசியல் சார்பற்றவர்கள் முதற்கொண்டு இதை பார்க்கும்போது அவங்களுக்கு எல்லாத்துக்குமே
ஒண்ணு அதான் சொன்னேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
மூணு விஷயம். ஒன்று, இதை ஹிந்தியில் பேசுறது புரியாதவங்க எதையாவது உளருவாங்க.
இப்படி வழியற்ற முட்டாளா இருந்தா அடிக்காம என்னடா பண்றது?
ரெண்டு, அவங்களுக்கு சொன்னவங்க உளறதை கேட்டுக்கிட்டு அவங்க புத்திசாலி நினச்சிக்கிட்டு இவங்க முட்டாள வராங்க.
மருந்து இல்லையா உனக்கு? ரெண்டு பேரும் ஒரு பாட்டு மருந்து சாக வேண்டியதானே.
இன்னைக்கு இந்தியாவில் எல்லாமேங்க பிரதமரை சுற்றி தான் நடக்குது. அவருக்கு இணையான ஒரு தலைவரோ அவருக்கு இணையான ஒரு தேசபக்தரோ இல்லாது போய்விட்டது.
அதான் சொல்றேன், கிரிமினல் குற்றவாளிங்க, கிரிமினல் மனநோயாளி அப்படித்தான் பேசுவாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.